ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தாள் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். இது ஆடி மாத ராசி பலன். ஆடி மாதம் மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தில் வரக்கூடிய முக்கிய விசேஷ தினங்கள். ஆடி ஒன்று ஜூலை பதினேழாம் தேதி ஆடி ஒன்று மாத பிறப்பு. ஆகஸ்ட் மூணாம் தேதி ஆடி பெருக்கு. அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடு மேற்கொள்ளும் போது போன ஜென்மத்து, அதாவது முன் ஜென்ம கர்ம வினைகள் அனைத்தும் தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆகஸ்ட் நாலாம் தேதி ஆடி அமாவாசை. அன்றைய தினம் பித்ரு தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்களோட ஆசீர்வாதம், நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆடிப்பூரம். அன்றைய தினம் ஆம்பா அம்பாள் வழிபாடு அல்லது ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வது சிறப்பை தரும். திருமண வாழ்க்கை சரியாக அமையாதவங்க அல்லது திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உள்ளவங்க இந்த ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்ளும் போது சிறப்பான நல்ல ஒரு வாழ்க்கை சூழ்நிலை அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. சரி, மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ராசிநாதன் ராசிக்கு மூணில் இருக்காங்க, கூட செவ்வாய் ரெண்டாம் வீட்டின் அதிபதி. அப்போ தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் எல்லாம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும், குடும்பத்தில் கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் வந்து உயரும். அதாவது சமுதாயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட குடும்ப அந்தஸ்து உயரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். மற்றும் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் அஞ்சில் இருக்கார், கூட சுக்கிரன் சூரியன்லாம் இருக்காங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த உங்களோட ராசிக்கு மூணு எட்டுக்குரியவங்க ஆறில் இருக்கிறதுனால சில பேருக்கு ஒரு சில பேருக்கு இடமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ். ஏழாம் அதிபதி அஞ்சில், அப்போ மனசுக்கு நிறைவான நிம்மதியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மனதில் வந்து பார்த்திங்கனாக்கா புது தெம்பும் தெளிவும் ஏற்படும். குலதெய்வ அனுகிரகம் உண்டு, குலதெய்வ வழிபாடு சிறப்பை தருமுங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு வழிபாடு கூடுதல் சிறப்பையும் நன்மையும் மீனராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்கு தான் இப்போது வந்து டைம் வந்து கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியான கோச்சாரங்கள் இருக்குது. என்ன தான் கெடுபலன்கள் இருந்தாலும் இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கெடுபலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எதிர்பார்க்கலாம். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாட்கள், அதாவது ஆகஸ்ட் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூன்று நாட்கள் சந்திராஷ்டம தினமாக வரதுனால முக்கிய முடிவுகள் எடுக்காதீங்க, வெளியூர் பயணங்களை தவிர்த்துருங்க. நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.